Welcome P T N cinema. Vijay டிவியில் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த வார சூப்பர் சிங்கர் நிகழ்வில் ஒரு சூப்பர் சிங்கரின் தந்தை அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மறைந்தபோ நான் நேரில் வந்து பார்க்க முடியவில்லை. அவரால் பேச முடியலை. ஏன்னா அவருக்கு வந்து மன உளைச்சல், சில பேச்சுவார்த்தைகள் வந்து திக்கா இருக்குது. இருந்தாலும் நமது சண்முக பாண்டியன் அவர்கள், நீங்கள் எப்படி இந்த அழுது பேச முடியாமல் இருக்கிறீங்களோ இதை மாதிரி பத்து ஆண்டுகள் எனக்கு சினிமாவும் கிடையாது, அப்பாவும் முடியாமல் இருந்தார். இந்த சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா நான் யாருக்கிட்டையும் எதுவுமே பேச முடியாத நிலையில் நான் இருந்தேன். எனக்கு என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அப்பாவோட ரசிகர்களும் சரி, அப்பாவு மேலே இவ்வளோ அன்பு பாசம் வச்சிருக்கிறது எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது கண் கலங்கி என்னால் அந்த மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு நான் அன்னைக்கு மரத்து போய் நின்றிருந்தேன். இருந்தாலும் எனக்கு இவ்வளோ பேரை சம்பாதிச்சு கொடுத்துருக்கிறாரு அப்பா. எனக்கு அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அப்பா நம்ம கூட தான் இருக்கிறாரு, நம்மளை விட்டு எங்கேயும் போகலை, நம்மோட இருக்கிறாருன்னு சொல்லி சூப்பர் சிங்கரில் வந்து அவங்க தந்தையை அப்படி கட்டி அணைத்து நமது சண்முக பாண்டியன் ஆறுதல் கூறும்போது பார்த்தீங்கன்னா கண்ணீர் அப்படி கண்ணீரில் நீர் வடிகிறது. அழுகிறாரு சண்முக பாண்டியன் அவர்களே. ஏன்னா அவரும் அழுதா அந்த இடமே ஒரு மாதிரி மாறிடும். அதனால அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஸ்ட்ராங்காக இப்போ தான் வெளியில் மீடியாவிலும் சரி மற்றபடி சினிமா துறையிலும் இப்போ தான் பிரபலமாகிக்கிட்டு வராரு நமது சண்முக பாண்டியன் அவர்கள். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ இவர் மிக சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பது காரணம் நமது கேப்டன் விஜயகாந்த். சண்முக பாண்டியன் சொன்ன அந்த ஒவ்வொரு வார்த்தையும் உண்மைங்க. ஒவ்வொரு பாடலையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரசித்து கேட்பார். அப்படி ஒரு சகாப்தம் இன்றைய வாரங்களில் சூப்பர் சிங்கரில் நமது சண்முக பாண்டியன் அவர்களை கண்டு.